உங்கள் குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பேரண்ட்ஸாக இருந்து நீங்கள் ஒரு சின்ன இந்த விஷயத்த அவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க படிக்கிறதுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த விஷயம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க படிக்கிற இடத்துல சரஸ்வதி தேவியோட ஃபோட்டோவை ஒரு ஃப்ரேம் பண்ணி மாட்டி வைங்க, இல்லை சின்ன பிக்சரை அந்த இடத்துல ஒட்டி வைங்க. அவங்க படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை ஒரு 11 தடவை சொல்லிட்டு டெய்லியுமே இது ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்க. எத்தனை தடவை இப்போ காலையில் படிக்கிறாங்க, சாயங்காலம் படிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு படிக்க உட்கார்றதுக்கு முன்னாடி இது ஒரு 11 தடவை சொல்லிட்டு படி. கண்டிப்பாக உனக்கு நல்ல அந்த ஞாபகம் வந்து சக்தி இருக்கும். கண்டிப்பாக நீ தூக்கத்தில் கேட்டால் கூட உனக்கு எந்திரிச்சு சொல்லக்கூடிய திறன் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக அவங்களால நல்லா படிக்க முடியும், ஞாபக சக்தி நல்லா இருக்கும். இது என்ன மந்திரம்ன்றதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது என்ன மந்திரம்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சரஸ்வதியே நமக. இதுதான் இந்த மந்திரம். ஒரு 11 தடவை சொல்லிட்டு டெய்லியும் நீ படி, கண்டிப்பா நீ சூப்பரா மார்க் எடுப்ப அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நல்ல என்கரேஜ்மெண்ட் கொடுங்க. அவங்க நம்பிக்கையா படிப்பாங்க. சரஸ்வதி தேவியோட பிளெஸ்ஸிங்ஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நல்ல knowledge gain பண்ணுவாங்க. அப்ப அவங்க எதிர்பார்த்த மார்க் வந்து அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க. Thank you.